வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு நித்திய பிரதோஷ பூஜை செய்ய வரும் இந்திரன் அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மாதந்தோறும் வருகிற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷ தினம் அன்னைக்கு மாலை பிரதோஷ நேரத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில சிவபெருமான் நடனமாடும் காட்சியை தரிசிப்பதற்காக தேவர்கள், முனிவர்கள் ஆகியோர் சிவன் கோவிலுக்கு வருவதாக ஐதீகம். இந்த நிலையில நித்திய பிரதோஷ பூஜை செய்வதற்காக இந்திரன் எங்கே எதற்காக வருகிறார் அப்படிங்கிற ஒரு அழகான பதிவை பார்க்க போகிறோம். உலக நன்மைக்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய நேரம்தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் கலந்து கொள்கிறவங்களோட வாழ்க்கை மேம்படும் அப்படின்னும் சிவபெருமானே கூறியது குறிப்பிடத்தக்கது. 15 நாட்களுக்கு ஒரு முறை உலகில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் பிரதோஷ பூஜை நடத்தப்படுவது காலம் காலமாக வந்துக்கிட்டு இருக்க வழக்கம். ஆனால் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் மட்டும் தினமும் மாலை 4:30 முதல் 6 மணி வரை பிரதோஷ பூஜை நடத்தப்படுது. இதை நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தியாகராஜரை தரிசிப்பதற்காக 30 முக்கோடி தேவர்களும் வருவதாக ஐதீகம். அதனால் திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு தினமும் காலையில் பிரதோஷ நேரத்தில் சென்றோம்னா 30 முக்கோடி தேவர்களின் அருளையும் பெறலாம். இங்கு ராகு கால நேரத்தில் துர்க்கையை வழிபட தடைப்பட்ட திருமணம், அரசு வேலை, உயர் பதவி உட்பட அனைத்தும் கிடைக்கும். இந்திரன் வருகை. ஒரு சமயம் தெய்வலோகத்தில் அசுரர்களின் தாக்குதல்னால இந்திரனுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அதனால இந்திரன் பூலோகத்தில் உள்ள முசுகுந்த சக்கரவர்த்தியோட உதவி கேட்டார். அதன் பேரில் தேவலோகம் சென்ற முசுகுந்த சக்கரவர்த்தியும் அசுரர்களை விரட்டி அடித்தார். அதுக்கு நன்றி கடனாக என்ன வேண்டும் என்று இந்திரன் அவரிடம் கேட்டார். முசுகுந்த சக்கரவர்த்தியும் இந்திரன் வணங்கி வரும் தியாகராஜ பெருமானை தரும்படி கேட்டார். விஷ்ணு பகவான் வணங்கி வந்த தியாகராஜ பெருமாளை இந்திரன் கேட்டு வாங்கியிருந்த நிலையில அதை கொடுக்க மனம் இல்லாமல் அதை போன்று வேறு சில லிங்கங்களை அதன் அருகில வைத்து உண்மையானதை எடுத்து செல் என்றான். அப்பொழுது சிவபெருமான் முசுகுந்தருக்கு மட்டும் கேட்கும் வகையில மெதுவாக அங்கிருக்கும் லிங்கங்களின் மத்தியில் இருப்பதே உண்மையானது என்று அடையாளப்படுத்தினார். முசுகுந்த சக்கரவர்த்தியும் அவ்வாறே உண்மையான லிங்கத்தை தேர்வு செய்ய அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த இந்திரன் வேறு வழியின்றி பேசியபடியே அவரிடம் கொடுத்து அனுப்பினார். அதோடு அதே போன்று வேறு லிங்கங்களையும் சேர்த்து கொடுத்தான். அதனால் அவைகள் உளியால் செதுக்கப்படாத லிங்கம் என்று பொருள் கொள்ளும் வகையில சப்த விடங்கலிங்கம் என்றும் அவைகள் அமைக்கப்பட்ட இடங்கள் சப்தவிடங்க ஸ்தலங்கள் என்றும் கூறப்பட்டது. அந்த வகையில விஷ்ணு பகவானிடமிருந்து பெறப்பட்ட தியாகராஜ லிங்கம் திருவாரூர்ல இருக்கின்ற காரணத்தினால இந்திரன் தினம்தோறும் மாலை பிரதோஷ நேரத்துல நித்திய பிரதோஷ பூஜை செய்திட வருகை புரிவதா ஐதீகம். மேலும் அனைத்து சிவன் கோவில்களிலும் சக்தியும் சாயரட்சை நேரத்தில் திருவாரூர் ஸ்தலத்தில் இருப்பதாக நம்பிக்கை. பிரதோஷ தினம் மட்டும் இல்லாமல் தினம்தோறும் திருவாரூரில் உள்ள தியாகராஜ பெருமானை பிரதோஷ நேரத்தில் பூஜை செய்திட இந்திரன் வருகிறார். நன்றி.